இப்போ எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்? பருப்பு குழம்பு கீரை போட்டு ஒரு கலக்கி கலக்கி, இது பேர் வந்து கலக்கி கலக்கி சாப்பிடலாங்களா? கலக்கி பத்தாவதுக்கு இங்க பாருங்கள், பருப்பு சாம்பார், முருங்கைக்கீரை, கரணக்கிழங்கு சாப்பிடுவோம். அது கூட தயிர், தாளிச்ச தயிர் பாருங்கள், தயிர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலக்கிடுவோம். கொஞ்சம் பேசஞ்சிக்குவோம், கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கும் இதில் பாருங்கள், செம்ம டேஸ்டாக இருக்கும். இது பேர் தான் கலக்கி. இந்த பருப்பு சாம்பார்ல தயிர் ஊற்றி சாப்பிட்றோம் பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்குதுங்க. ஆமாம் பாருங்கள், சூப்பர். உருளைக்கிழங்கு எடுத்துக்குவோம். உருளைக்கிழங்கு இல்லை, கருணக்கிழங்கு. செம்ம டேஸ்டாக இருக்குதுங்க. முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்துக்குவோம், போட்டு கலக்கிடுவோம். முருங்கைக்கீரையில் நல்லா கலக்கா கொட்டெல்லாம் போட்டு நல்லா மஜாவாக இருக்குது பாருங்கள். கீரை பருப்பு கலக்கி, இது பேர் கீரை கீரை பருப்பு கலக்கி சாப்பிட்ருவோம். நல்லா அப்படி உண்டை பிடிச்சிக்குவோம் பாருங்கள், ஒரு உண்டை. ம் ஏமா ஒரு கலக்கி ஒன்று போடு. நான் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் செய்கிறாங்களா அந்த கடையில்? ஏம்பா ஒரு கலை கலக்கி ஒன்று போடுப்பா. கலக்கினா என்ன, எல்லாம் போட்டு ஒரு கலக்கி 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 கிண்டி கிண்டி போடுறது தான் கலக்கி. அது மாதிரி தான் இது. கருணக்கிழங்கு தயிர் ஊற்றுக்குவோம், கலக்கிடுவோம். இது பேர் தாங்க கலக்கி. இது வந்து பருப்பு குழம்பு தயிர் கலக்கி. மஜாவா இருக்குது, செம்ம டேஸ்ட் வருது. அந்த பருப்பு குழம்பு காரம், அந்த டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளிப்புத்தன்மை வந்து பாருங்க தயிரில், அது ரெண்டும் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கருணக்கிழங்கு கருணக்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுக்கிறாங்க. காரம் இன்னும் கம்மி தான், நல்லா கடுகெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக தாளிச்சுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு. செம்ம டேஸ்ட் வந்துச்சுங்க. நல்லா இந்த கலக்கி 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 சாப்பிட்ட உடனே நல்லா கலக்கலாக இருந்துச்சுங்க. கலக்கினா எப்பவுமே கல கல கலக்கல் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி வந்து நல்லா விதவிதமாக சாப்பிடுங்க. இது வந்து இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ஒரு தனி டேஸ்ட்டு. நீங்களும் தயிர் வந்து சாம்பாரில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் சாதத்தில் நல்லா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டு. தனி ஒரு ஒரு தனி ஒரு ஒரு தனி வித்தியாசமான ஒரு ஸ்வீட் இருக்கு. ஸ்வீட்டுன்ற வித்தியாசமான ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ரசித்து ரசித்து ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுவீங்க. அதனால் நீங்களும் வந்து வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இது மாதிரி நல்லா சாப்பிட்டீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது, ஏன்னா தனித்தனியாக சாப்பிடும்போது அது வந்து தனியாக இறங்காது. நான் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது தானாக இறங்கும். சாப்பிடு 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 அப்படி சாப்பிட்டே இருக்கலாம்.
ஒரு தனி டேஸ்ட்னால நல்லா வயிறு நிரப்ப சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்குவோம் உடம்பை. அதனால் வந்து உடல்நிலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கலாம், எந்த நோய் வராமல் பார்த்துக்கலாம். அதனால் இது மாதிரி காய் ஐட்டங்கள்லாம் சாப்பிடுங்க. ஏன்னா காய் ஏன் வச்சுட்டு இருக்கிறேன்னா இது வந்து நல்லா ருசியாக இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டுன்னு கட்டிட்டேன். இந்த கட்டுனால என்ன ஆச்சு, இதை சாப்பிட முடியல. மீறி சாப்பிட்டால் நெஞ்சு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதோடு நிறுத்திக்குவோம். அதனால் காய் வந்து நிறையா சாப்பிட முடியாதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதி காய் சாப்பிட்டேன், மீதி பாதி நிற்கிது. பரவாயில்ல, வயிறு ஃபுல்லாகிட்டனால இதோடு நிறுத்திக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னும் நிறையா நிறையா வித்தியாசமாக இன்னும் நிறைய ஐட்டம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, okay bye. <laughs>